தமிழ் மக்களுக்கு வணக்கம். அஜித்குமார் நம்ம எல்லாருக்கும் வந்து மறந்துருக்காதுன்னு நினைக்கிறேன். மறந்துடக்கூடாதுன்றதுனால தான் இந்த ச லேட்டஸ்ட்டு அந்த வழக்கில் வந்து நே நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் முக்கியமான ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலை பற்றி இந்த காணொலி. இந்த இரண்டு நாட்களுக்கு அப்புறம் நான் போடுவதற்கான காரணம் என்னென்னா, மக்களுடைய நினைவாற்றல் இது மாதிரியான சம்பவங்களில் வந்து நம்ம கடந்து போயிடுறோம், ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுறோம், ரொம்ப ஈஸியாக வந்து அதை மறந்துடுறோம் அப்படின்றதுனால தான் வந்து இரண்டு நாட்கள் பொறுத்து இது குறித்து நான் பேசுகிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் மாவட்டத்தில் திருபுவனம் என்கிற அந்த பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்கிற அந்த நபர் வந்து கடத்தி, காவல்துறையினால் கடத்தப்பட்டு ஒரு கோவிலில் வந்து அவர் காவலராக இருக்கார். அவரை வந்து போலீஸ், அதுவும் மஃப்டியில் வந்து கடத்தி அவரை க எங்கோ ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் விசாரணைங்கிற பெயரில் துன்புறுத்தி அவர் அதற்கப்புறம் வந்து மரணம் அடைகிறார். மரணம் அடைந்து இருபத்தி நான்கு மணி நேரம், கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அப்புறம் தான் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்து அவருடைய குடும்பத்தினருக்கும் தகவல் தெரிவிக்கப்படவில்லை, அவர் எங்கே இருக்கிறார் என்ற தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டெல்லாம் எழுந்த அந்த விவகாரத்தில் இப்போ வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலை வந்து cbi, ஏன்னா அந்த வழக்கு cbi ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் cbi அந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் சேகரித்த ஆதாரங்களின் அடிப்படையில் பார்க்கையில் அவர்களது கூற்றுப்படி இந்த குற்றச்சாட்டு, அதாவது இந்த அஜித்குமார் என்கிற நபர் ஒரு கோவிலில் காவலராக இருந்து பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது அந்த இடத்துல கார் பார்க் பண்ணுறதுக்காக நிகிதா என்கிற பெண்மணி அவருடைய வயது முதிர்ந்த தாயாரிடம் வந்திருக்கிறார். அவங்க வந்து அவங்களுடைய பேக்கில் நகைகள் வைத்திருந்ததாகவும், இந்த கார் பார்க் பண்ணுறதுக்காக சாவியை அஜித்குமாரிடம் கொடுத்ததாகவும், அவர் சென்று பார்க் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க கோவில் தரிசனம் முடித்து இவர்கள் கிளம்பும் பொழுது அந்த காரில் அந்த நகை இல்லை அப்படின்ற புகாரை அவர்கள் கொடுத்ததாகவும் வந்து தகவல் அவங்க தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் அவர் விசாரணைக்கு, விசாரணைனா முறையான விசாரணை கிடையாது. காவல்துறையில் போய் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறீங்கன்னா காவல்துறை ஒன்று உங்களை வந்து விஸ் அழைத்து விசாரிக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சம்மன் கொடுக்கணும். இது ரெண்டுமே வந்து செய்யாமல் காவல்துறை மஃப்டியில், அதுவும் வேற ஒரு மாவட்டத்தைச் சேர்ந்த காவல்துறையினர் வந்து இங்கே இவரை கடத்தி கொண்டு சென்றார்கள், கடத்தி கொண்டு சென்றிருக்கிறார்கள். இது கடத்தல் தான், அது கஸ்டோடியல் டெத்து கிடையாது. நிறைய பேர் வந்து கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்கிறாங்க, கஸ்டோடியல் டெத்து கிடையாது. கஸ்டோடியல் டெத்துன்றது என்னென்னா, ஒன்று சிறையில் விசாரணை கைதியாக இருக்கும் பொழுது அவர் வந்து மரணம் அடைந்தாலோ, அல்லது அகால மரணம் அடைந்தாலோ, அல்லது காவல்துறை விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது அகால மரணம் அடைந்தாலோ, அல்லது விசாரித்து வந்த உடனேயே மரணம் அடைந்தாலோ, அப்போ தான் நம்ம கஸ்டோடியல் டெத்துன்னு வந்து பதிவு பண்ணுறோம். ஆனால் இது அப்படி சொல்ல முடியாது. இது அப்பட்டமான கடத்தல் கொலை.
அப்போ அப்போவே நிறைய சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. இன்னைக்கு cbi என்ன சொல்லியிருக்குன்றதை பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் அந்த புகாரே பொய் புகார், அப்படி நகை திருடு போனதற்கான ஆதாரம் எதுவுமே இல்லை அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்கள், அந்த குடும்பத்திற்கு எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதாவது தன்னுடைய மகனை இழந்து விட்டோம் அப்படின்றதையும் கடந்து அவன் திருடி இருக்கிறான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் சுமத்தி தீரா கலங்கத்தை அந்த குடும்பத்திற்கு ஏற்படுத்தி விட்டு இன்றைக்கி ரொம்ப வசதியாக வந்து அது பொய் புகார் அப்படின்றது தெரிய வருது அப்படின்னா இதை என்னென்னு எடுத்துக்கிறது? நீதியரசரே I think justice Srimathi அவர்கள் நினைக்கிறேன், அவங்க மதுரை கிளை, அவங்களே வந்து அதிர்ச்சி தெளிவு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? ஒரு நிரபராதியை பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீங்கள் அடித்து விசாரணை என்கிற பெயரில் அடித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்ற கேள்வியை வச்சுருக்காங்க. இது ஏன் இந்த வழக்கு வந்ததுன்னா, பிணை கோரியிருக்காங்க. இதில் சம்மந்தப்பட்ட அந்த ஒன்பது காவலர்கள் நினைக்கிறேன், காவல்துறையினர் அவரும் வந்து பிணை கேட்டிருக்காங்க. அந்த பிணையில் தான் அவர்களுக்கு பிணை மறுக்கப்பட வேண்டும் என்று cbi இந்த மனுவை தாக்கல் செய்கிறார்கள். இந்த அஃபிடவிட்டை தாக்கல் செய்கிறாங்க. அதில் இந்த தகவலை சொல்கிறாங்க, எங்களுடைய நாங்கள் செய்த விசாரணையின் அடிப்படையில் இது பொய் புகார். அப்போ நிகிதா என்கிற பெண்மணி கொடுத்த பொய் புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ எதற்காக இந்த கொலை நடைபெற்றது? வேறு ஏதாவது முன்பகையின் காரணமாக நடைபெற்றதா? இல்லை காவல்துறையினர் தங்களது அராஜக போக்கு அப்படின்றதுனால இது நடைபெற்றதா? இல்லை போகிற போக்கில் கேட்கறதுக்கு யார் இருக்க போகிறாங்க அப்படின்னு இது நடைபெற்றதா? இது எதுவுமே தெரியல. இது போன்ற கொடுமையான குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு பிணை என்கிற பேச்சிற்கே இடமில்லை என்று பொருள்பட நீதியரசர் பதிலளித்திருக்கிறார், கருத்து தெரிவித்திருக்கிறார். அப்போது யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்லேயோ என் வீட்லேயோ இதை மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க முடியுமா? யார் வீட்டில் வேண்டுமானாலும் இது நடக்கலாம் என்கிற ஒரு அசாதாரண சூழல் தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. அந்த தாயோடைய வயித்தெரிச்சல் எப்படி இருக்கும் பாருங்கள். அவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, எனக்கு வருத்தம், என் மகன் போய்விட்டான் என்பது வருத்தம், ஆனால் அதையும் கடந்து ஒரு ஆறுதல் என்னென்னா, அவன் திருடவில்லை, அவன் மீது போடப்பட்டது பொய் குற்றச்சாட்டு. ஒருத்தன் திருடி இருந்தாலும் கூட விசாரணை என்கிற பெயரில் அதுவும் முறையான விசாரணை செய்யாமல் அவனை கடத்தி கொண்டு போய் அடித்து, அதுவும் இந்த கட்டை அந்த பைப்பால் அடிச்சிருக்காங்க. அது ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த வழக்கு எஃப்ஐஆர் பற்றியே பார்த்தீங்கன்னாக்க அதெல்லாம் அந்த பைப்பையெல்லாம் வந்து அகற்றிட்டு ஆதாரங்களையெல்லாம் அப்புறப்படுத்திட்டீங்கன்னு அப்போவே நீதிமன்றம் சொன்னது. எதற்காக அப்புறப்படுத்தினீங்க? இந்த வழக்கை இழுத்தடித்து பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் இழுத்தடித்து அதற்கப்புறம் ஆதாரங்கள் இல்லை, போதிய ஆதாரங்கள் இல்லை என்கிற காரணத்தினால் அவர் விடுதலைன்னு சொல்கிறதுக்காகத்தான் இதை இழுத்தடிக்கிறீங்களான்னு அப்போவே நீதியரசர் கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ என்ன ஒரு துணிச்சல் இருக்கணும் பாருங்க.
நாம் வந்து காவல்துறையை நம்முடைய பாதுகாவலர்களாக நாம் நம்புகிறோம். ஆனால் யாரை வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் அழைச்சிட்டு போகலாம், அடிக்கலாம், உதைக்கலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது. அந்த சம்பவம் நடந்த அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே பழம் விற்றுக்கிட்டு இருக்கவங்க, பூ விற்றுட்டு இருக்கவங்க, அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய பேட்டியெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாங்க, இப்படி தான் கூப்பிட்டு போனாங்க, ஒரு வேனில் வச்சு கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் ஒரே சத்தம் அங்கே அடிக்கும் பொழுது அதில் ஒருத்தர் வந்து எடுத்துட்டார், தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் ஒரு சின்ன துளை வழியாக அந்த அடிக்கிறதை எடுத்துட்டார். எடுத்து அது வெளியே வந்து பெரிய பரபரப்பானது. அப்போ கூட நீதிமன்றம் என்ன நீதிமன்றம் வந்து இதை கடுமையாக கண்டித்தது. ஆனால் அப்பவும் அரசாங்கம் என்ன தெரியுமா பண்ணுது, இந்த வீடியோவை யாராவது பரப்பினீங்கன்னாக்கா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். எப்படி இவங்க அயோக்கியத்தனத்தை பண்ணுவாங்களாம், இவங்க அப்ப ஒரு ஒரு நிரபராதியை கொண்டு போய் அடித்து துன்புறுத்தி கொலையே பண்ணுவாங்களாம். ஆனால் அது குறித்து பேசினால் உங்கள் மீது வழக்கு பாயும். இதை ஒன்று தான் இந்த அரசாங்கம் வந்து தவறாமல் செய்து கொண்டிருக்கிறது. யாரும் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேசிவிடக்கூடாது. அப்படி யாராவது பேசினால் அவர்கள் வீட்டில் என்ன நடக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. எது வேண்டுமானாலும் நடக்கலாம். வீட்டில் கொண்டு வந்து பீவாளியில் கொண்டு வந்து பீயை கொட்டலாம். இல்லை யாராவது ஒருத்தரை நள்ளிரவில் இருக்கட்டும், எப்போ வேணா இருக்கட்டும், இருபது பேர் முப்பது பேர் வீட்டுக்கு அனுப்பலாம். சவுறு ஏறி குதிச்சு வந்து பிடிச்சி தூக்கிட்டு போவாங்க. என்னமோ தீவிரவாதிகளை பிடிக்கிற மாதிரி. நம்ம ரங்கராஜன் நரசிம்மன் சார் இருக்கார் பாருங்க ஸ்ரீரங்கத்தில், அவர் நியாயமான விஷயங்களை தான் பேசி கொண்டிருந்தார். ஆனால் முதலமைச்சருடைய மகன் அந்த உதவாக்கரையுடைய வீட்டில் அவன் வந்து சில மத குருமார்களை அழைத்து சிறப்பு பூஜையை ஏதோ ஒரு இது பண்ணியிருக்கான் அப்படின்ற ஒரு தகவல் வந்ததாக சொன்னதற்கே வேற ஒரு வழக்கில், ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கில் வீடு சவுறு ஏறி குதிச்சு போய் பிடிச்சி தூக்கிட்டு வராங்க. இப்போ என் வரதராஜன் சார் எடுத்துக்கோங்க, ஒரு சில கருத்துக்களை அவர் தெரிவிக்கிறார் அப்படின்ற நிலையில் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு. ஆனால் அப்படியே நீங்கள் எடுத்து பாருங்களேன், Thiruparankundram விவகாரத்தில் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நீதியரசர் மீது எவ்வளவு அவதூறுகள் பரப்பப்பட்டது. அந்த அவதூறுகளுக்கெல்லாம் நடவடிக்கையே இல்லை. ஆனால் பொய் சொல்கிறார்கள், நாங்கள் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறோம். எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் வந்து உடனேயே போலீஸை வந்து நள்ளிரவாக இருந்தாலும் சரி, அது அதிகாலையாக இருந்தாலும் சரி, இருபது பேர் முப்பது பேர் வீட்டுக்கு அனுப்புவீங்க. ஆனால் உங்கள் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அப்பட்டமாக ஒரு நீதியரசர் மீது மிரட்டல், ஒரு நீதியரசரை ஆபாசமாக பேசுவது, ஒரு நீதியரசருடைய சாதியை குறிப்பிட்டு அசிங்கமாக பேசுவது என்பதனை, அதுவும் உங்கள் கட்சியிலேயே உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்களே இதை செய்வார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு புத்தகமே வெளியிடுவீர்கள். இதை உயர் உயர் நீதிமன்றம் எடுத்து கண்டிக்குது, எப்படிங்க இதை செய்யலாம் அப்படின்ட்டு. அப்பவும் கூட மயான அமைதி அரசாங்க தரப்பிலிருந்து. இது அரசாங்கமா? இது நீதி பரிபாலனமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் பதினாலு என்னுடைய கைது நடைபெறுகிறது. இந்த அரசாங்கம் வந்து நடைபெற்ற முதல் அரசியல் கைது அது. அதிலேருந்து ஆரம்பித்து தொடர்ச்சியாக யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அரசியல் கருத்துக்கள் தெரிவித்தார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதை எடுத்து பாருங்கள்.
அப்போ இந்த அரசாங்கத்தோட லட்சணம் என்னன்னு தெரியும். நியாயமாக போராட்டம் நடத்துபவர்கள் மீதெல்லாம் வழக்கு. சரி, அது எப்பவும் போடுவாங்க, எல்லா அரசாங்கமும் போடுவாங்க. அனுமதி இல்லாமல் நீங்கள் போராட்டம் நடத்துனீங்கன்னா இவங்க ஒருபடி மேலே போகிறாங்க. மேல்மால விவசாயிகள் அவர்கள் அந்த நியாயமான ஒரு போராட்டம், என்னுடைய இடத்தை வந்து நீங்கள் இந்த தொழில்பேட்டை ஆரம்பிப்பதற்கு கொடுக்க மாட்டோம் என்று போராட்டம் நடத்தக்கூடிய அவர்கள் மீது சாதாரண வழக்கில் விபச்சார வழக்கு போடுறாங்க, குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுகிறது. அதையும் மேலே அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வரவிடாமல் அவங்கள வந்து அவர்கள் மீது பல அராஜகங்கள் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. நம்ம பொன்முடி நின்றுக்குன்னா அஞ்சு படுத்துக்குன்னா பத்துன்னு பேசினாப்லேயே அந்த பொன்முடி அவரும் அவர் மகனும் வந்து அங்கே இந்த வெள்ள வெள்ளத்தின் பொழுது போகிறாங்க. முறையாக அரசாங்கத்திடமிருந்து எந்தவித நிவாரணமும் கிடைக்கவில்லை அப்படின்ற ஆத்திரத்தில் ஏதோ ஒரு மக்கள் அங்கே வந்து சேறை அடித்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு தகவல் பரவியது. நம்ப மாட்டீங்க, அதுக்கப்புறம் பல மாதங்கள் அந்த ஏரியா மக்கள் அவர்களை வந்து நள்ளிரவு வேணும்னே போலீஸ் வந்து கதவு தட்டி துன்புறுத்துவது அப்படின்றத அவர் புகாராகவே தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு அராஜகத்தை கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு அரசாங்கமாக இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோமானா கண்டிப்பாக கிடையாது. இதில் பெருமை வேற என்ன, நான் மிசாவையே பார்த்தவன், மிசா கொடுமையை அனுபவித்தவன். மிசா இல்லை அதுக்கு அசமுசா, அது வேற விஷயம். ஆனால் நீ சொல்லக்கூடிய மிசாவையே பார்த்துருந்தாலும் கூட உனக்கு அந்த எண்ண ஓட்டம் வந்திருக்கணும்ல, நம்ம இதை செய்யக்கூடாது மற்றவர்களுக்குன்ட்டு. எப்படி நீங்கள் அதை வந்து இதை ஜீரணித்து கொண்டு போவது? இதில் எல்லார் மேலேயும் குண்டர் சட்டம், ஏர்போர்ட் மூர்த்தி யாரோ வந்து அவர் தாக்குறாங்க, அவர் தற்காத்துக் கொள்கிறார், அவர் மீது குண்டர் சட்டம். யார் வாயை திறந்தாலும் அவர்கள் மீது குண்டர் சட்டம். இதில் பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவிலேயே இந்த குண்டர் சட்டம் என்ற தடுப்பு காவல் சட்டத்தை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வழக்குகள் இது போல பதிவு செய்யப்படுவதாக தகவல்கள் வருகின்றன. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசியல் கைதிகள் மேலே நீ இது போடவே கூடாது, அதற்காக உருவாக்கப்பட்டதே கிடையாது. கள்ளச்சாராயம் காய்ச்சுபவனுக்குத்தான் அது முக்கியமாக போடப்பட்டது. ஆனால் நீங்கள் இதையெல்லாம் உங்களுடைய அரசியல் பழிவாங்குதலுக்காக பயன்படுத்துகிறீர்கள் அப்படின்றத தவிர்த்து வேற என்ன இருக்க முடியும்? அறுபது சதவீதம் இந்தியாவில் போடப்படுகின்ற தடுப்பு காவலில் அறுபது சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு முன்னிலை மாநிலம் என்பது இதெல்லாம் முன்னிலை மாநிலமாக இருக்கிறது. யார் எதிர்த்து பேசினாலும் அவர்களை ஒடுக்கிவிட வேண்டும், அவர்களை அங்கேயே முடித்து விட வேண்டும். அப்படியே பகிரங்கமாக மிரட்டுறது, உன்னையெல்லாம் சும்மா விடுறதே பெரிய விஷயம் அப்படின்னு பேசுறது. ஏதோ இவர்கள் வந்து நம்மை நம்ம சுதந்திரமாக இந்த ரோட்டில் நடக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுவே இவர்கள் போட்டிருக்க கருணை, இவர்களுடைய கருணை, இவர்கள் போட்டிருக்கின்ற பிச்சை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போகணுன்ற எண்ண ஓட்டம் இது. எவ்வளோ நாளைக்கு இந்த ஆட்டம்? இந்த ரெண்டு மாதங்கள் தானே. இந்த ரெண்டு மாதங்களுக்கு அப்புறம் வரப்போகின்ற அரசு, நான் மீண்டும் அதை கோரிக்கையாகவே வைக்கிறேன், வரப்போகின்ற அரசு இதையெல்லாம் தூசி தட்டி எடுக்கணும். ஒவ்வொரு அத்துமீறலையும் இந்த ஒவ்வொரு அத்துமீறலுக்கு எங்கிருந்தெல்லாம் உத்தரவு வந்தது என்பது முதற்கொண்டு, அது எந்த பெரிய அதிகாரியாக இருந்தாலும் வேணா இருக்கட்டும், அது எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த அத்துமீறல்களை யார் யாருடைய உத்தரவின் பெயரில் நிகழ்த்தினார்களோ அத்தனை பேரிலும் கூண்டில் ஏற்ற வேண்டும். அத்தனை பேரையும் நீங்கள் வந்து சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும் அப்படின்றத கோரிக்கையாகவே வைத்து, இந்த அஜித்குமாருக்கு நடந்திருக்கின்ற இந்த அநீதி இருக்கு பாருங்க, இது வேற எந்த குடும்பத்திற்கும் நடக்கக்கூடாது. அது இந்த கேடுகட்ட திமுக கும்பலாக இருந்தாலும் அந்த குடும்பங்களுக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நிரபராதியை திருட்டு பட்டம் கட்டி கொலையும் செய்து அதோடு அந்த விஷயத்தை மூடி மறைக்கலாம்னு நினைக்கிறதுக்கு பாருங்க, அதை விட ஒரு கொடுமை வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை மீண்டும் தெரிவித்து, என்னைக்கா இருந்தாலும் உண்மை ஜெயிக்கும், நீதி வெல்லும் என்பதனை நம்பிக்கையோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.